வாடா பையா ஈடா எனக்கு. ஏய், ஏய், பாப்பா, என்னங்க, என்னங்க, பாருங்க, பாருங்க, என்னங்க, என்னங்க, ஐயோ, நாதா, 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 பாரு, ஐயோ, எப்பா.
என்னையவே மிரட்டியா?
என்னங்க அவன் அந்த அடி அடிக்கிறான் பாருன்னா பாத்துட்டு கிடக்குற போய் எட்டா
என்ன?
நீ என்ன சொன்ன?
நிச்சுன்னு அடிக்கிறத பாருன்னா
அதான் பாத்துட்டே இருந்தான்.
அவன் அடிக்கிறதா உன்னை பார்க்க சொன்னான்.
யார் என்ன?
நான் அடிச்சா அவனை அடிக்கிறத பாருன்னு தான் சொன்னான்.
நீ மொத்தமா சொன்ன அடிக்கிறத பாருன்னா யார் அடிச்சானே நமக்கு என்ன வேடிக்கை பாக்குறதுக்கு?
எனக்கு காத்தால ஊசி போட்டாதான் என்ன சூத்து நல்லாவும்.
என்னடா? யாருக்கு?
நான் வரதில்ல.
ஆ?
நான்லாம் முன்னே வாங்கி சாப்பிட்டோம்.
அப்படியா? ஆறா வாங்கி சாப்பிட்டுருக்கிற.
தேவி ருக்மணி, இப்ப நீ வந்த காரணம்?
சுவாமி. சுவாமி, எங்க அக்காவுக்கு 10 ஒட்டிட்டு அவன் வாய்க்கு நான் பேட்ச் ஒட்டல, என் பேரை மாத்திக்கிற சாமி. என்ன நினைச்சுங்கிற என்னை பத்தி நீ?
அப்படியா?
எத்தினி பேரை நான் நில்லுனா நிக்கிறாங்க, உக்காருனா உட்காராங்க, படுனா படுக்கிறாங்க.
இவ அடி வாங்குறதுக்குன்னே ரெண்டு பேர் கூட்டு வந்துக்கிறா வீடியோ எடுக்கிறதுக்கு. இவ கொண்டு வேலை.
தேவி நீ எங்க ஒட்டினாலும் சரி போய் பாத்துன்னு வா, சீக்கிரம் போ.
சுவாமி,
இங்க பாரு பாப்பா, ஜிஹெச்ல அறுத்து எப்படி தைக்கிறாங்க அந்த மாதிரி எங்க ட்ரைனிங் எடுத்துன்னு வந்துனுக்கிற ஹாஸ்பிட்டல் தான் இருக்கிற.
ஏக்கா.
அந்த மாதிரி அவனை கிழிச்சு தையல் போடு அவனுக்கு.
ஆமா ஏக்கா. ஏக்கா, அவன் ஒரு குட்டி பையன்.
அவன் குட்டி பையன் போட்டு வா நீ.
ஏய் மிஸ்டர், வாங்க.
வாங்கன்னு எனக்கு தான் தெரியும். பையனு வா.
வா. ஊஸ். ஏய், நீலாம் பண்ணக்கூடாது. ஊஸ் செல்லமா கூப்பிடுறது.
நல்லா வாய் திறமை.
ஊவா ஊலாம் சொல்லக்கூடாது.
கூப்பிடு சண்டைக்கு.
ஏய் குட்டி பையன் தானே?
குட்டி பையன் தான்.
குட்டி பையில உன்னை எட்டி எறிகிறேன்.
குட்டி பையன் உன்னை தட்டி எறிகிறேன்.
குட்டி பையில உன்னை எட்டி எறிகிறேன்.
குட்டி பையன் உன்னை தட்டி எறிகிறேன்.
வாடா பையில நீடா எனக்கு. வாடா பையில நீடா எனக்கு. ஐயோ ஐயோ அக்கா, ஐயோ வீட்டுக்கார், ஐயோ பெரியக்கா, சின்னக்கா, ஓடியாடி, ஓடியாங்களே, ஐயோ அப்பா, எப்பா, ஏக்கா, எங்கடி போய் செத்து போயிருக்கீங்க?
யாருக்கிட்ட?
இவெல்லாம் நீ சக்காலத்துக்கு ஒருத்தி கூட இல்ல உயிரோட.
ஏண்டா கரும்பா வேணுமா?
எப்பா
உடைக்கிற கரும்பு வேணுமா?
ஏடி யார் யா வெள்ளாட்டி, அதுக்கு தான் சுப்பிரமணி கூட கூட்டிட்டு வந்தியா?
ஏக்கா,
ரெண்டு பேரும் மணி சேர்ந்த ரெண்டு பேரும் அவனை தான் கூட்டிட்டு வந்தியா?
இங்க பாரு, வாங்க ரெண்டு பேர் இப்ப எழுங்க. முன்னே நான் I love you சொல்லிட்டேன். நான் அந்த வீட்டுக்காரன் டைவர்ஸ், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நடந்து போலாம், எழுங்க போலாம்.
என்னது?
ஏய், இங்க பாரு.
ஏய் என்னடா?
ஏ வந்துடுறியா, வந்துடுறியா, அவன் அவன்
ஏய், இந்த யாதவ கண்ணா ஒரு பொம்மநாட்டிகளை விட்டு நமக்கு சண்டைக்கு வர வைக்கிறான். ஆம்பளை இல்லையா? ஏய் கண்ணா, ஏய்
அடியே சராசந்தரை,
உன்னே குத்துங்க அவனை ரஜி பாத்தியா
ஆகட்டும்.
ஏடா இப்பதான் தோத்துன்னு போற, மறுபடியும் அதுக்குள்ளேயே சண்டைக்கு வர்றாடா.
என்ன வார்த்தை? மறுபடியும் சண்டைக்கு வந்திருக்கிறேன்.
என்னது சண்டைக்கு வந்திருக்கிறியா?
ஆமா,
ஏய்
உன்னால் என்ன செய்ய முடியும் செய்.
சண்டைக்கு பார்த்தா அவளத்தை இதுக்கு மேல விடுற மாதிரிலாம் கிடையாது. ஏன் மட்டத்தை பெரிய பேசுற? வர கட்டிக்கார மழை வீசுறாய். ஏன் மட்டத்தை பெரிய பேசுற? வர கட்டிக்கார மழை வீசுறாய். ஏன் பாருல முத்தல புறத்தை கலப்புவே? ஏன் பாருல முத்தல புறத்தை கலப்புவே?
என்னங்க
தேவி லட்சுமி,
பண்ணிட்டியா வேலை அவனு?
அடிப்படி பைத்தியக்காரி, நானே சண்டைக்கு பயந்து வந்திருக்கிறேன் அவனிடம்.
ஏன் மனுஷா, நான் தான் பெரிய கடவுள், நான் தான் பெரிய கடவுள்னு வேற சொல்லி பீத்தின்னு கிடக்குறேன்.
ஏன்? ஆமா, எல்லாராலும் எல்லா வேலையும் ஆகாது.
ஒண்ணுமே நீ அடிக்கல.
2 வருடமாக சண்டை செய்து 12 முறை தோல்வி அடைந்திருக்கிறேன் அந்த சராசந்திரிடம் நான்.
2 வருஷமா சண்டை பண்ற, ஒரு நாள் கூட அவங்ககிட்ட சண்டை பிடிச்சி போட்டு வந்து கம்முனே படுத்துக்கிறேன்.
வெற்றி இல்லை, தோல்விதான்.
வெற்றி கிடையாதா?
தோல்வி அடைந்து வந்திருக்கிறேன்.
ஓ கடவுளே, நானும் கடவுளுன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமாக்குது.
ஏன்
எங்க வீட்டுக்காரன் அவங்ககிட்ட போய் அந்த மொத்த மூஞ்சிங்காட்ட போய் நீ பயந்து பயந்து வந்தாக்க இதுல எவ்வளவு அர்த்தங்குது?
ஏன் உனக்கு இப்ப சங்கடமா இருக்குது, போறியா?
எப்பா எனக்கு நான் போறதுல என்னைக்கு போயினுங்கிற நீ பார்த்த?
சரி, மறுபடியும் நான் பார்த்துன்னு வரேன்.
நான் அடுத்தவங்கிட்ட போற ஞாபகமே என்கிட்ட இல்ல.
சண்டைக்குடி
கணவரை விட்டுட்டு அடுத்தவங்கிட்ட போற வேலையே என்கிட்ட இல்ல.
அதான் கூடவே கூடவே இருக்கணும்.
கூடிக்கிறோம் பின்ன
சரி புறப்படு.
சும்மா பாய்ச்சல் உட்காந்துக்கிறதுக்கு இடம் இல்லாத.
யாராவா? டேய், 2 வருடம் அந்த யாதவ சண்டை செய்து 12 முறை என்னிடம் தோல்வியுற்று சென்று இருக்கிறான். மறுபடியும் நம்ம கிட்ட வரவே மாட்டான். எப்படி நம்ம கெப்பாசிட்டி? என்னாச்ச கம்பீரம். ஆகட்டும் ஆகட்டும்.
அடே ஜராசந்தனே,
ஏய்
மறுபடியும் சண்டைக்கு வந்திருக்கிறேன்.
தோத்துட்டு போய் மறுபடி மறுபடி வந்து கிடக்குறாயடா.
ஆமா, உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
ஏ அடியே, நான் பின்னாடி வந்து அடிச்சு போட்டுறான்.
என்ன
அட மல்லுக்கு போவேன் என்று சொல்லி எனக்கு மல்லுக்கு போவேன் என்று சொல்லி எனக்கு எனக்கு இப்போது உன்னை
இப்ப அடிச்சுட்டு பாருஜி நம்ம வீட்டுக்காரு.
ஏக்கா, நான் ஜூஸ் கொண்டு போறேன்.
என்னத்துக்கு
சுவாமி அடிச்சிட்டீங்களா?
இப்படிதான் கேவலப்படுத்தக்கூடாது. ஏன்
ஏய்
டயர்டா வந்து நிப்பீங்க சாமி. ஒரு போன்
யாராவா வாடாங்க. 3 வருடம் என்னிடம் சண்டை செய்து 18 முறை அந்த யாதவன் என்னிடம் தோல்விற்று சென்று இருக்கிறான். இதுக்கு மேல வரவே மாட்டான். என்ன நம்ம வேலை? இதுக்கு மேல என்ன வேலை? 86 ராஜர்களை சிறை வைத்திருக்கிறேன். இன்னும் 14 பேரு. என்ன 14 பேர் இருந்தா நான் செய்யக்கூடிய நரமதையாக முடித்தது உண்டனால் தேவப்பட்டம் எனக்கே கிடைக்கும்.
14 பேர் இருந்தால் ஆமா நரமத யாகம். ஆமா, உலகில வெல்ல
என்னால் யாரும் யாரு என்னை எதிர்க்க யாரால முடியாது. அத்தன்மை என்ன பலம் எனக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது எங்க செய்யலாம்? என்னுடைய தேவி சர்வ தேவியை வழிபட வேண்டும். இப்படியே போன ஆகுமா?
பூஜை முகத்தில் போக வேண்டும்.
பூஜை முகத்தோடு இல்ல ஆற்றங்கரை சாணவதம் முடித்து விட்டு நான் வருகிறேன் பூஜை முகத்தோடு. பூஜைக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடு செஞ்சு ரெடியா
பூஜை ஏற்பாடு. வந்த உடனே மாட்டினா போதும் 100 பேர்
அந்த 14 பேருக்கு நிகரான வந்த யாதவ் வரத்தினே மறுபடி சண்டைக்கு வந்தானா இழுத்து போட்டு எல்லாருமே பூஜை முடி அப்படி முடிச்சுட்டு வந்தே இருக்கலாம்.
ஆமா, அவ்வளவுதான். இருக்க மாட்டான் போய்.
புறப்பட்டு பூஜை முகத்தோடு வர.
மாதவா, தேவிமார்களே.
ஆண்டவா.